அனைத்து என் உயிரினும் மேலான இரத்த சொந்தங்களுக்கு இனிய வணக்கம் வருகின்ற ஆடி பதினெட்டு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வெள்ளோடில் ஸ்ரீ சதாமகாலில் மாவீரன் குணால நாடாருடைய வீர வழிபாடு விழா சீரும் சிறுப்பமாக நடைபெறுகின்றது இச்சிறப்புமிக்க விழாவிற்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அனைத்து சமுதாய தலைவர்களும் தமிழகத்தில் உள்ள நாடாளு அமைப்புகளின் தலைவர்களும் எனவே அன்றைய தினம் ஆடி பதினெட்டு என்று வெள்ளோடு நோக்கி என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன் கடந்த நான்காண்டு காலமாக கொங்கு நாட்டு மாவீரன் குணால நாடாருக்கு அரசு விழா அறிவித்து மணிமண்டலம் கட்டி சிலை நிறுவ வேண்டும் என்று நமது சங்கத்தின் மூலமாக தொடர்ந்து அனைத்து அரசு கட்சி தலைவரும் சந்தித்து மாவட்ட மாண்பு அமைச்சர் பெருமக்களையும் வலியுறுத்தி வருகிறோம் அதன் அடிப்படையில் வரலாற்று சிறப்புமிக்க சட்டமன்றத்தில் நம்முடைய கொங்கு நாட்டு மாவீரன் குணால் நாடாருடைய பெயரை பதிவு செய்திருக்கிறோம் என்றால் அது நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளுடைய ஒட்டுமொத்த அயராது உழைப்பு தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் எனவே இந்த ஆண்டு நடைபெறுகின்ற குணால் நாடார் வீர வழிபாடு விழாவிற்கு வெள்ளோட்டில் லட்சக்கணக்கான மக்கள் திரள வேண்டும் அப்பொழுது ஆளுகின்ற தமிழக அரசு நிச்சயம் நம்முடைய மாதிரிக்கு அரசு விழா அறிவிக்க வாய்ப்புண்டு எனவே உங்களை எல்லாம் வந்து வருகை தருமாறு உங்களை எல்லாம் இருகரங்குப்பி வருக வருகனா இருகரங்குப்பி குப்பி வரவேற்கின்றேன் நன்றி வணக்கம்